வணக்கம், KG Master. மீண்டும் ஒரு காணொளியூடாக உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. இன்றும் இந்த காணொளியில் ஒரு முக்கியமான பகிர்வு இடம்பெறுகின்றது. அதாவது தமிழர்கள் எங்களை பொறுத்தவரையில் எங்களுடைய அறிவுக்கும் மொழி ஆழத்திற்கும் திறமைக்கும் ஏற்றவாறு எங்களுடைய சமூகம் தமிழர்கள் இந்த உலகத்தில் முன்னோடிகளாக இருக்கிறார்களா அல்லது முன்னோடிகளாக இருப்பதற்கு தடையாக இருக்கின்ற காரணிகள் என்ன என்பது சம்பந்தமாக ஒரு பகிர்வை நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்கின்றேன். குறிப்பாக தெற்காசிய சமூகங்களை பொறுத்தவரையில் எங்களுடைய பழைய பண்டைய நாகரிகங்கள், எங்களுடைய வாழ்ந்த முறைகள், அவ்வாறான காலங்களில் இடம்பெற்ற சம்பவங்கள், இவை சம்பந்தமாக எங்களுடைய வாழ்தலில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட்டன என்பது சம்பந்தமான பார்வைகள் என்று நாங்கள் தொடர்ச்சியாகவே சுவடுகளுக்குள்ளேயே இருக்கின்றோம். வரலாறுகள், இலக்கியங்கள், காப்பியங்கள் என்று இவையெல்லாம் அந்தந்த காலங்களில் அந்தந்த சூழலில் வாழ்ந்தவர்களுக்கு ஏற்றவாறு உருவாக்கப்பட்டிருந்தாலும் கூட அந்த சுவடுகள் மீதே நாங்கள் எங்களுடைய பாதங்களை வைத்து நகர்கின்றோம். ஆனால் அந்த சுவடுகள் ஒரு குறிப்பிட்ட எல்லைக்கு அப்பால் செல்ல முடியாது என்பதை நாங்கள் அறிந்திருந்தும் கூட அதை புதிய சுவடுகளை உருவாக்குவதற்கான வாய்ப்புகளை இந்த பழைய சுவடுகள் தங்களுக்குள்ளேயே எங்களை அமிழ்த்தி வைத்திருப்பதன் காரணமாக புதிய சுவடுகளை உருவாக்க முடியாமல் இருக்கின்றது என்பது என்னுடைய பார்வை. புதிய புதிய விடயங்களை கண்டுபிடிப்பதற்கும் புதிய புதிய சாதனைகளை உருவாக்குவதற்கும் தேவையான அளவு எங்களுடைய மொழியிலும் எங்களுடைய கலாச்சாரத்திலும் புதைந்து கிடந்தாலும் கூட நாங்கள் சுவடுகளுக்குள்ளேயே அடங்கி அந்த சுவடுகள் மீது மட்டுமே நாங்கள் கால்களை வைத்து வைத்து கொண்டு அந்த சுவடுகள் எவ்வளோ தூரம் செல்ல முடியுமோ அவ்வளோ தூரம் சென்றதின் பிற்பாடு மீண்டும் நாங்கள் என்ன செய்கிறோம் என்றால் சுவடிகளின் ஆரம்பத்துக்கு போய்விடுகிறோம். இது என்னை பொறுத்தவரையில் தமிழர்களுக்கு கிடைத்த ஒரு துரதிர்ஷ்டம் என்பதுதான் என்னுடைய பொருள். காரணம் என்னவென்றால், ஒரு குறிப்பிட்ட சுவட்டில் நாங்கள் மீண்டும் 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 நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான வருடங்களுக்கு நாங்கள் நனைந்து தோய்ந்து இருப்போமாக இருந்தால் அது நிச்சயமாக எந்த வகையான முன்னேற்றத்திற்கும் எந்த வகையான ஒரு சிறப்பான புதிய வாழ்தலை வாழும் முறையை உருவாக்குவதற்கும் வாய்ப்பு அளிக்க மாட்டாது. உலகம் மாறிவிட்டது என்று நாங்கள் எல்லோரும் சொல்லிக் கொள்ளுகிறோம். ஆனால் நாங்கள் எங்கே இருக்கின்றோம்? நாங்கள் எல்லோருமே வரலாறுகளுக்குள் புதைந்து போயிருக்கின்றோம், காப்பியங்களுக்குள் புதைந்து போயிருக்கின்றோம். பத்து கோடி தமிழர்கள் இருக்கும்போது யாராவது ஒருவர், அதுவும் வேறு நாட்டு கம்பெனிகளில், பெரிய கம்பெனிகளில் ஒரு அதிகாரியாக வந்துவிட்டால் நாங்கள் அதை மிகவும் பெருசுபடுத்துகின்றோம். பத்து கோடி பத்து கோடி தமிழர்கள் இருக்கிறோம். ஆனால் யாராவது ஒருவரைத்தான் நாங்கள் புகழ்ந்து கொண்டிருக்கிறோம். காரணம் என்ன? அந்த ஒருவர் ஏன் நாங்களாக இருக்கக்கூடாது? ஏன் இருக்க முடியாமல் இருக்கிறது என்றால், பிறப்பிலிருந்தே சுவடுகளுக்குள்ளேயே எங்களை பழக்கி பழக்கி அந்த சுவடுகளுக்கு அப்பால் நாங்கள் சிந்திப்பதற்கு எந்த விதமான வாய்ப்பையும் கொடுக்காமல் எங்களுடைய சமூகம் ஒரு குறிப்பிட்ட எல்லைக்குள் மட்டுமே எங்களை அடக்கி அல்லது அமுழ்த்தி வைத்திருக்கின்றது. இது தமிழர்களுக்கு ஏற்பட்டுள்ள ஒரு மிக பாரதூரமான பின்னடைவு என்பது என்னுடைய பார்வை. சுதந்திரம் என்றவுடன் நாங்கள் பறவைகளைத்தான் குறிப்பிடுகின்றோம். பறவைகளுக்கு சுதந்திரம் எவ்வாறு கிடைக்கின்றது? அவைகள் சுவடுகளை பின்பற்றுவதில்லை. ஆனால் நாங்கள் எங்கு சென்றாலும், உலகத்தில் எந்த மூலைக்குள் சென்றாலும், எங்கு போனாலும் என்ன செய்கிறோம்? அதே சுவடுகளுக்குள் தான் இருக்கின்றோம். அதனால்தான் எத்தனை லட்சம் மக்கள் உலக நாடுகள் முழுக்க நாங்கள் பரந்திருக்கின்றோம். என்ன சாதிக்கிறோம்? காரணம் என்ன? பரம்பரை பரம்பரையாக சுவடுகளுக்குள் மூழ்கி அதை தவிர்ந்த வேறு எதையும் நாங்கள் செய்வதற்கு அனுமதிக்கப்படாமல், அப்படி அனுமதித்தால் தமிழை மறந்து விட்டார்கள் அல்லது நாகரிகத்தை புறக்கணிக்கிறார்கள், இவர்கள் தமிழர்களுக்கு எதிரானவர்கள், தமிழுக்கு எதிரானவர்கள் என்று ஒரு குறிப்பிட்ட மக்கள் தங்களுடைய சுயலாபங்களுக்காக தொடர்ந்து குரல் எழுப்பி வருகிறார்கள். ஏதாவது ஒன்றை நாங்கள் முன்னோக்கிய பார்வைக்கு செல்கின்ற பொழுது ஏற்கனவே குறிப்பிட்ட சில விடயங்களை பொறுத்தவரையில் அவற்றை நாங்கள் பின்தள்ள வேண்டிய தேவை இருக்கிறது. அவ்வாறு நாம் அதை செய்தோமாக இருந்தால் தமிழுக்கு எதிரி என்று சொல்லிவிடுகிறார்கள். உதாரணமாக திருக்குறளை எடுத்துக்கொள்வோம். தெய்வம் தொழாஅள் கொழுநற் தொழுதொழுவாள் பெய்யென பெய்யும் மழை. இது சாத்தியமா? இப்போதைக்கு இது சாத்தியமா?
அது ஒரு பெண்ணடிமைத்தனத்தினுடைய மிக மோசமான வெளிப்பாடு அல்லவா? ஆனால் அதை நாங்கள் குறையாகச் சொன்னால் அல்லது தற்காலத்திற்கு அது ஏற்புடையதல்ல என்றால் என்ன சொல்வார்கள்? நீ தமிழுக்கு எதிரி, நீ தமிழன் அல்ல என்றெல்லாம் பல்வேறு வகையான குற்றச்சாட்டுகளை வைக்கிறார்கள். வள்ளுவர் தவறு செய்யவில்லை. வள்ளுவர் வாழ்ந்த காலத்தில் அந்த மன்னர் எதை வேண்டுமோ அதைத்தான் கொடுத்திருப்பார். காரணம் என்னவென்றால், எல்லா காப்பியங்களும் திருக்குறளாக இருந்தாலும் சரி, எல்லாம் ஒருவர் தானாக எழுதி தானாக மக்களுக்கு கொண்டு செல்ல முடியாது. மன்னரின் அவை அதை எடுத்து உள்வாங்கி அது மன்னர் அதற்கு ஏற்புடையதாக இருந்தால் மட்டும்தான் அதை மக்களுக்கு கொடுக்க முடியும். ஆகவே அந்த காலத்து மன்னர்கள் தங்களுடைய சுய லாபத்திற்காக, தங்களுடைய ஆளுமைக்காக தங்களுக்கு ஏற்றவாறு விடயங்களை உருவாக்குமாறு அல்லது உருவாக்கப்பட்ட விடயங்களில் மாற்றங்களை ஏற்படுத்தி அதை நடைமுறைப்படுத்தி இருப்பார்கள். அன்று காலையில் எழுந்தவுடன் கணவனை தொழுவது அந்த அரசனுடைய ஆளுமைக்கு தேவைப்பட்டதாக இருக்கலாம். இன்று அது சாத்தியமா? இதை நாம் சொன்னால் என்ன சொல்வார்கள்? தமிழுக்கு எதிரி, நீ தமிழன் அல்ல என்றெல்லாம் சொல்லுகிறார்கள். என்னுடைய கேள்வி என்னவென்றால், மனநோய் என்பது என்ன? ஒரு குறிப்பிட்ட விடயத்துக்குள்ளேயே இருந்து அதையே சிந்தித்து அதையே சிந்தித்து அதையே சிந்தித்து அதற்கு அப்பால் எதையும் சிந்திக்க முடியாத ஒரு சூழ்நிலை வருகின்ற பொழுது அதை நாம் மனநோய் என்கிறோம். ஆகவே ஒரு நிகழ்வை அந்த நிகழ்வில் இருந்து வெளிவர முடியாமல் இருப்பது மனநோய்க்கான அடித்தளம். அவ்வாறு இருக்கும்போது நாங்களும் ஆயிரம் ரெண்டாயிரம் வருடங்களாக ஒரு குறிப்பிட்ட சுவடுகளுக்குள்ளேயே தொடர்ந்து இருப்போமாக இருந்தால் நாங்களும் மனநோய்க்கு உட்பட்டிருக்கின்றோமா என்றுதான் எண்ணத் தோன்றுகின்றது. சுவடுகள் அவசியம். நாங்கள் நிலத்தில் தானே நடக்கிறோம், அவசியம். பறவைகளைப் போல் பறக்கவில்லையே, ஆகவே சுவடுகள் அவசியம். அந்த சுவடுகள் புதிய சுவடுகளுக்கான மூலமாக இருக்க வேண்டும்.